நமது மூத்த வழக்கறிஞர் திரு சுந்தரவடிவேல் சார் அவர்கள் கடந்த 20 ஆண்டுகளாக நமது பிருந்தாவனத்திற்கு வந்து அருமையான ஆன்மீக மக்கள் மனதில் பதியும் சொற்பொழிவை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு வருடம் தவறுவதில்லை. அதேபோல் இந்த வருடம் நமது பிருந்தாவனத்திற்கு வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ராகவேந்திரருடைய பாதையில் என்ற தலைப்பில் அவர்கள் சிறிது நேரம் உங்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவு கேட்பார்கள் என்று உரையாற்றுவார்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அவர் வருகைக்கு நம் அனைவரின் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் 353வது ஆராதனை விழாவில் சூலூர் பிருந்தாவனத்தில் என்றும் போல் எப்பொழுதும் போல் பிரகாசமான ஒளியுடன் இந்த விழா நடந்து கொண்டிருக்கின்றது. மத்திய ஆராதனை அலங்கார பூஜை நடப்பதற்கு சில நேர துளிகள் இருக்கின்றன. அது சமயம் ராகவேந்திர சுவாமியை பற்றி என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய சில கருத்துக்களையும் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் உங்களிடம் பகிர்ந்து கொண்டு, அது சமயம் எத்தகைய ஒரு பெரிய மகானின் காலடியில் நீங்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம் என்று ஒரு வினாடி நீங்கள் சிறிது எண்ணி பார்த்தால் உங்களுடைய வாழ்க்கை வரக்கூடிய காலங்கள் மிகவும் பிரகாசமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இதைத்தான் இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு வயது 66 தாண்டி ஓடிக்கொண்டிருக்கின்றது. நான் ஒரு வழக்கறிஞர். கோவை மாநகரத்திலே பிறந்து வளர்ந்தவன். என்னுடைய தகப்பனார், என்னுடைய பாட்டனார் அனைவரும் வழக்கறிஞர்களாக இந்த கோயம்புத்தூர் ஜில்லாவிலே இருந்தவர்கள். ஆக மூன்றாவது தலைமுறையாக நான் இந்த வழக்கறிஞர் தொழிலை நடத்தி கொண்டு வரக்கூடிய சமயத்தில் எனக்கு ஏற்பட்ட சில அனுபவங்களையும், எப்படி என்னை அவர் ஈர்த்தார், எப்படி என்னை அவருடைய காலடியில் அமர வைத்தார், எனக்கு என்னென்னலாம் செய்து கொடுத்தார் என்பதை பற்றி உங்களுக்கு சில கருத்துக்களை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். சிறிது நேரத்திற்கு முன்னால் நமக்கு அழகான ஒரு கச்சேரி நடந்தது. அதனுடன் சேர்ந்து கணேசன் அவர்கள் சில கருத்துக்களையும் சொன்னார்.
எனக்கு இந்த ஆன்மீகத்தில் சட்டக்கல்லூரியில் படிக்கக்கூடிய சமயத்தில் எந்த விதமான ஈடுபாடும் கிடையாது. வீட்டில் சாமி கும்பிடுவார்கள், ஆனால் அந்த சாமியின் மேல் எனக்கு ஈர்ப்புகள் கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது. ஒரு வழக்கறிஞன், நான் பெரிய அறிவாளி என்ற ஒரு எண்ணம் என்னுடைய எண்ணத்தில் மிக உயரத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு சமயம். 21, 22 வயது பிரளயம். சட்டக்கல்லூரியிலே கடைசி ஆண்டு படித்துக் கொண்டிருக்கின்றோம். ஹிந்து நாளிதழில் திடீரென்று ஒரு செய்தி. அந்த செய்தி என்னவென்றால், தாமஸ் மன்ரோவை பற்றி. தாமஸ் மன்ரோ என்பவர் பிரசிடென்சி, மெட்ராஸ் பிரசிடென்சியின் கவர்னராக இருக்கக்கூடிய சமயத்தில் அவருக்கு எப்படி தன்னுடைய சுய ரூபத்தை, தன்னுடைய உருவத்தையே காண்பித்து அவருக்கு ஆசீர்வாதம் செய்தார். அதற்கான வேண்டிய ஒரு சமயங்களும் அதற்கான வேண்டிய ஒரு சில சம்பவங்களும் நடந்தது என்பதை பற்றி விளக்கமாக ஆங்கிலேய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்து பத்திரிகையில் 1982 ஆண்டிலே ஒரு செய்தி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தாமஸ் மன்ரோவை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா? தாமஸ் மன்ரோ எப்படி ராகவேந்திர சாமியை சந்தித்தார், பார்த்தார் என்பதை பற்றி நாம் படித்திருக்கிறோம். இதை படித்த போது எனக்கு இப்படியும் நடக்குமா, இது நடப்பதற்கு சாத்தியக்கூறுகளே இல்லை என்ற ஒரு எண்ணம் என்னுடைய மனத்திலே எழுந்தது. அந்த செய்தியிலே மெட்ராஸ் கெசட் பத்திரிகையில் அந்த காலத்தில் 1565ஆம் ஆண்டுகளில் வந்த மெட்ராஸ் கெசட் நோட்டிபிகேஷன் அதில் வந்திருந்தது. அப்படி ஒரு கெசட் நோட்டிபிகேஷன் இருக்குமா என்ற ஒரு சந்தேகம் என்னுடைய மனத்திலே எழுந்தது. அதை பரிசோதனை பண்ணுவதற்காக மெட்ராஸ் ஹைகோர்ட் பக்கத்தில் ஒரு லைப்ரரி இருக்கின்றது. அந்த லைப்ரரிக்கு நாம் சென்றோம் என்றால் அந்த மெட்ராஸ் கெசட் நோட்டிபிகேஷன் தத்ரூபமாக அங்கு இருக்கின்றது. அதை பார்த்தால் எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். அது ஆங்கிலேயரால் ரெக்கார்ட் செய்யப்பட்டது. நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ சும்மா யாரோ எழுதி அதை வந்துட்டு அந்த ஃபைலில் வைத்திருக்கிறார்கள் என்று நாம் எண்ணினால் அது முற்றிலும் தவறு. நம்பிக்கை இல்லை என்றால் எண்ணங்கள் மாறுபட்டு இருக்கும். நம்பிக்கை இல்லை என்றால் எண்ணங்கள் மாறுபட்டிருக்கும். அதை படித்தவுடன் என்னுடைய மனதில் அவர் மெதுவாக குடிகொள்வதற்கு ஆரம்பித்தார். எனக்கு இதில் ஏதோ ஒரு பெரிய உண்மை இருக்கின்றது, நாம் போய் மந்திராலயம் போகலாம் என்று ஒரு முடிவு செய்தோம். மந்திராலயத்துக்கு சென்றோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திரலோக மந்திராலயம் அன்று இல்லை, அது ஒரு கிராமமாகத்தான் திகழ்ந்தது 1982.
அங்கு சென்று அந்த மந்திராலயத்திலே நாங்கள் ஒரு வாரம் என்னுடன் படித்த சக மாணவர்களும் சென்றோம். அங்கு சென்று அங்கு தங்கி அந்த அனைத்து பூஜைகளிலும் நாங்கள் கலந்து கொண்டோம். அனைத்து பூஜைகள் என்றால் சர்வசாதாரணமாக உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. பல மணி நேரம் அந்த மந்திராலயத்திற்குள்ளாரேகே நாங்கள் உட்கார்ந்து அமர்ந்து நாங்கள் அந்த பூஜைகளெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பு எங்களுக்கு கிட்டியது. அப்படி அது நடந்து முடிந்த பின் நாங்கள் கோயம்புத்தூருக்கு வந்து விட்டோம். கடைசி ஆண்டு எனக்கு வந்துட்டு பிஎல் எக்ஸாமினேஷன் நடந்து முடிந்தது. நான் மெதுவாக ராகவேந்திர சாமி மேல் நம்பிக்கை கொள்ள ஆரம்பித்தேன். மெதுவாக ராகவேந்திர சாமியின் மேல் நம்பிக்கை கொள்ள ஆரம்பித்த உடனே final year exam bachelor of law வந்துவிட்டது. ஆக நான் எழுதினேன், அந்த எக்ஸாமினேஷனை எழுதினேன். எக்ஸாமினேஷனை எழுதினேன் என்றால் அதை ஒரு பெரும் முயற்சியெல்லாம் எடுத்து எழுதவில்லை. எனக்கு மனதிலே ராகவேந்திர சாமி தான் இருந்தார். படிப்பில் வல்லவன், படிப்பில் கெட்டிக்காரன் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஆனால் இந்த எக்ஸாமுக்காக நான் தயார் செய்து கொண்டேன் என்று சொல்வது முற்றிலும் தவறு. ஆனால் நம்ப மாட்டீர்கள், மணி அடிக்கின்றது. முதலாவதாக தேர்வு செய்யப்படக்கூடிய ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டது. பெரும் ஆச்சரியம். மேலும் மேலும் நான் இந்த தொழிலில் முன்னுக்கு வருவேனா என்ற ஒரு நம்பிக்கையும் இழந்த காலகட்டம் 1981, 82 Mantralayam, 83 BL examination, first class pass, தொழிலில் வந்துவிட்டேன். அப்பா வழக்கறிஞர், தாத்தா வழக்கறிஞர் என்பது முக்கியமில்லை. இந்த வழக்கறிஞர் தொழில் பெரும் போட்டியுள்ள ஒரு தொழில். இந்த தொழிலில் இருக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு அவநம்பிக்கைகளும் வந்த காலங்கள்லாம் எனக்கு உண்டு. ஆனால் உங்களுக்கு நான் இன்று சொல்கிறேன், நான் பெருமை கொள்வது என்னவென்றால், இந்த 41 ஆண்டு காலம் நான் சந்திக்காத வழக்குகள் அல்ல, நான் பார்க்காத வழக்கறிஞர்கள் இல்லை, நான் செய்யாத கேசுகள் கிடையாது. எல்லாமே வெற்றி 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 வெற்றி. நம்மளுடைய பூஜாரிக்கு தெரியும், கடைசியாக சூலூர் ஏர்போர்ட்ஸ் கேஸ் என்ற ஒரு கேஸை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் எனக்கு கிட்டியது. சூலூரில் இருக்கிற சூலூர் ஏர்போர்ட்ஸ் ஏரோட்ரூம்ல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனைக்காக வேண்டிய ஒரு கேஸை எடுத்து அதிலும் நாம் வெற்றி பெறுவதற்காக ஒரு பெரும் வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தவர் இதை என்ன சொல்கிறேன் என்றால், அவர் மேல் உள்ள நம்பிக்கை. 41 ஆண்டு காலம் அவரையே நம்பி, அவரையே நான் என்னுடைய தொழிலின் குருவாக ஏற்றுக்கொண்டு, நியாயங்கள் எது, தர்மங்கள் எது, எப்படி நாம் மனிதனாக வாழ வேண்டும், எப்படி நம்முடைய தொழிலை செய்ய வேண்டும், எப்படி நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும், எப்படி சுகமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதை எல்லாம் அழகாக ஒரு நூலில் கோர்த்த பூ போல நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் யார் என்றால், எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் யார் என்றால், என்னுடைய குரு ஸ்ரீ ரா ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகள். இந்த ராகவேந்திர சுவாமிகள் தன்னுடைய வாழ்க்கையை யாருக்கெல்லாம் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் நமக்கு இப்போ பெரும் கேள்வி. 353 ஆண்டுகள் அவர் மந்திராலயத்திலே சமாதி அடைந்த போது கூறியது என்ன? நேற்றைய தினம் 353 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் எல்லோரையும் பார்த்து சொன்னது என்னவென்றால், நான் 700 ஆண்டுகள் வாழ்வேன், 700 ஆண்டுகள் வாழ்வேன். இயற்கூறு, அதாவது வாழ்க்கையின் இயற்கூறு என்னவென்றால், நான் மற்றவர்களுடைய கண் முன்னால் தெரிந்து வாழ்வது என்பது இந்த இயல்புக்கு எதிர். அதனால் நான் சமாதி அடைகிறேன். நான் சமாதி அடைந்து விட்டதால் நான் இல்லை என்று பொருள் அல்ல, நான் இந்த உடலுடன் உயிருடன் இருக்கிறேன். 700 ஆண்டுகள் இருப்பேன். 700 ஆண்டுகளும் நீங்கள் என்னை பார்க்க வந்து என்னிடம் கூறக்கூடிய கூற்றுகள், உங்களுடைய குறைகள், நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் சொன்னால் உங்களுக்கு நான் உங்களுடைய கையை பிடித்து உறுதுணையாக இருந்து உங்களை இந்த வாழ்க்கையின் சம்சார வாழ்க்கையின் எல்லைக்கு நான் எடுத்து செல்வேன் என்று கூறிய வாக்கு இன்றைய நாள் வரையில் உண்மை என்பதை நான் சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகின்றேன். ஏனென்றால் அதனுடைய மொத்த உருவமாகத்தான் இங்கு நான் இருக்கின்றேன். என்னுடைய தொழில், என்னுடைய மேன்மை, என்னுடைய குடும்பம், என்னுடைய மனைவி முருகாம்பாள் அவர்கள் இந்த கூட்டத்திலே அமர்ந்து நான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். எல்லாரும் நன்றாக சந்தோஷமாக வாழ்கின்றோம் என்பதற்கு அவர்கள் அள்ளி அள்ளி கொடுத்த அந்த அவருடைய ஆசீர்வாதங்கள் தான் காரணம் என்பது முற்றிலும் உண்மை. அவர் எப்படி இந்த ஆசீர்வாதங்களை செய்கிறார் என்றால், அவருடைய முன் வாழ்க்கை, அவருடைய அந்த வாழ்க்கை ராகவேந்திர சாமியாக வாழ்ந்த அந்த சமயத்திலே நடந்த சமயங்களில் அவர் செய்த நன்மைகள் அவரிடம் பெரும் கடலாக அவருக்கு புண்ணியங்கள் சேர்ந்திருக்கின்றன. ராகவேந்திர சாமியின் இடையிலே சேர்ந்திருக்கக்கூடிய புண்ணியங்கள் கடலுக்கு சமமா. கடலின் தண்ணியை அள்ளி அள்ளி உங்கள் அனைவருக்கும், எங்கள் அனைவருக்கும், எனக்கும், என்னுடைய குடும்பத்திற்கும், என்னை போல் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் எடுத்துக் கொடுத்தாலும் கடல் குறைய போகுது. கடல் அவருடைய புண்ணியங்கள் அவ்வளவு. அந்த புண்ணியத்தை நோக்கித்தான் நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றீர்கள். இந்த 353வது ஆண்டு அவருடைய இந்த விழா நாம் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும். அவர் கூறியது என்னவென்றால், வாருங்கள், கேளுங்கள், நான் கொடுப்பேன். இன்று அவர் சமாதி அடைந்த நாள். இந்த சமாதி அடைந்த நாளில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருங்கள். நான் இல்லை என்பதற்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது. நான் இருக்கின்றேன் உடலுடன் உயிருடன் என்பதுதான் செய்தி. இந்த செய்தியை நம்முடைய மனத்திற்குள் ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றினால் அனைத்தும் வெற்றியே. நீங்கள் இந்த சம்பிரதாயத்தை பற்றி எந்த விதமான கவலையும் கொள்ளக்கூடாது என்பதுதான் நான் இன்றைய தினத்திலே எனக்கு ராகவேந்திர சாமி கூறக்கூடிய ஒரு செய்தி உள்ளது. இந்த இந்து சமயம், அதாவது நாம் கும்பிடக்கூடிய சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், இது நம்மளுடைய இந்து கடவுள்கள். நம்ம அனைவரையும் நம்ம கும்பிடுகின்றோம். நமக்கு இப்படித்தான் கும்பிட வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற கூற்றுகள் முன்பு கிடையாது, எந்த காலத்திலும் கிடையாது. இப்போ இஸ்லாம் மதத்தை எடுத்துக்கொண்டால் அதை எப்படி அதை நடத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி முகமது த ப்ராஃபட் என்பவர் வந்து சொன்னார். அவர் குரு இஸ்லாம். கிறிஸ்துவ மதம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை கூறுவதற்காக ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து கூறுகிறார். ஆக ஜீசஸ் கிரைஸ்ட் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கிறிஸ்துவ மதத்தை இப்படி நடத்த வேண்டும் என்று சொன்னார். 750 AD அந்த காலகட்டத்திலே கூறியவர் இஸ்லாம் மதத்தை பொறுத்தவரை முகமது த ப்ராஃபட். அதுவரையிலும் இந்து மதத்திலே எப்படி இந்த சம்பிரதாயம், இது எப்படி நம்முடைய பூஜைகள் புனஸ்காரங்கள், நாம் எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி நமக்கு எந்த விதமான குருக்களும் வந்து சொன்னது கிடையாது. குருக்கள் என்ற வார்த்தையை நீங்கள் உங்களுடைய மனதிலே இருத்திக் கொள்ளுங்கள். ஆக முதலாவதாக இப்படித்தான் நடக்க வேண்டும், இதுதான் நம்மளுடைய வேதம். அந்த வேதத்தை பற்றி எடுத்து கூறி மக்களுக்கு புரிய வைத்தவர் சங்கராச்சாரியர். துவைத்தம் என்ற தத்துவத்தை எடுத்துச் சொன்னார். அதற்கு அடுத்தது ராமானுஜர். ராமானுஜர் எடுத்து கூறியது வசிஷ்டா துவைத்தம். ஆக ராமானுஜர் வருவதற்கு முன்னால் சங்கராச்சாரியார். சங்கராச்சாரியார் வந்த காலகட்டம் 880 AD. Ramanujar வந்த காலகட்டம் 1253 AD. அதற்கு பிறகு வந்தவர் மத்வர். மத்வர் வந்து சொல்லிய கருத்துக்கள் துவைத்தம், அது 15. மத்வருடைய வழிமுறைகளில் வந்தவர் தான், மத்வ வழிமுறைகளில் வந்தவர் தான் ராகவேந்திர சுவாமி. ஆக சங்கராச்சாரியார் சொல்லக்கூடிய துவைத்தம் என்னவென்றால், இந்த உலகம் அனைத்தும் ஒன்றே, இதில் பிளவுகள் அல்ல. நீங்களும் அனைவரும் உயிரும் இந்த பொருளும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் ஒன்றே என்று எடுத்து கூறியவர் அத்வைதம். அதை சொல்லியவர் சங்கராச்சாரியார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும் என்று நான் நம்புகின்றேன்.
வசிஷ்டாத்வைத்தத்தை பற்றி சொன்னவர் ராமானுஜர். ராமானுஜர் சொன்னார் என்னவென்று சொல்கிறார், இந்த உலகமும் கடவுளும் வேறு வேறு. அதாவது நம்மளுடைய ஆத்மாவும் பரமாத்மாவுடைய ஆத்மாவும் வெவ்வேறு, அது ஒன்றாக இருக்க முடியாது. ஆனால் ஒரு கிணற்றிலே எப்படி சந்திரன் தெரிவான், அதை போல்தான் உங்கள் உள்ளத்திலே பரமாத்மா குடிக்கொண்டிருக்கின்றான் என்று சொன்னார். ஆகா வசிஷ்டர் மற்றபடி அப்படி இருந்தக்கூடிய குருக்கள் இதை பற்றி கருத்துக்கள் சொல்லவே கிடையாது. அவர்கள் சொல்லியதெல்லாம் சில இதிகாசங்கள், சில தத்துவங்களை எடுத்து சொன்னார். இப்படித்தான் இந்த முறைகள் இருக்க வேண்டும், இதுதான் அப்படின்ற இந்த பிலாசபிக்கல் மியூசிக்ஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இதை கூறுகள் போட்டு இதை விளக்கமாக எடுத்துக்கூடியவர்கள் இந்த இரண்டு குருக்கள். ஆனால் இந்த இரண்டு குருக்களுக்குள்ளமே வித்தியாசம். மத்வர் என்ன சொன்னார் என்றால், இரண்டே இரண்டு, அதாவது கடவுள் வேறு நீ வேறு, கடவுளும் நீயும் ஒன்றாக இருக்க முடியாது என்ற ஒரு தத்துவத்தை எடுத்து சொன்னார். அதுதான் துவைத்தம். துவைத்தம் என்றால் இரண்டு, அத்வைதம் என்றால் ஒன்று, வசிஷ்டாத்வைதம் என்றால் ஒன்று தான், ஆனால் ஒன்றுக்கு ஒன்று பார்வைகள் உண்டு, ஒன்றுக்கு ஒன்று பிம்பங்கள் உண்டு என்று. ஆக அந்த மூணு குருக்களை தவிர நமக்கு மற்றபடி பெரிய குருக்கள் யாருமே கிடையாது. ராகவேந்திர சுவாமி மத்வருடைய வழிமுறையிலே வந்தவர். அவர் துவைத்தத்தை பற்றித்தான் எடுத்து கூறினார், எடுத்து பேசினார். ஆனால் காலங்கள் போக போக அவரிடம் வந்து கும்பிடக்கூடிய அத்தனை ஜனங்களும் எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் இந்த சமயத்திலே இங்கு கூடியிருப்பவர்கள் அனைவரும் ஒத்துக்கொள்வீர்கள். இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, புத்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஜெயின மதத்தை சேர்ந்தவர்களாக, எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ராகவேந்திர சாமியை குருவாக ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்கு என்ன உண்மை என்றால், அவரவர் அவரை எடுத்து பாராட்டி ஆராதனை செய்து கும்பிட்டால் உங்களுள் எது உண்மை என்பதை தெளிவாக எடுத்து கூறுவார். உங்களுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் செய்து கொண்டு வருவது என்னென்றால், உங்களை கைப்பிடித்து உங்களை அந்த கரைக்கு எடுத்து செல்ல வேண்டும். அந்த கரைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பது என்ன? உங்களுக்கு ஒளியை காண்பிக்க வேண்டும். நாளை நாம் வந்து கடவுளுடன் இருக்க வேண்டும். நமக்கு பிரகாசமான வாழ்க்கை என்பது நமக்கு ஒரு வழிகாட்டி தானே தவிர, எங்கு நீங்கள் சென்று அடைய வேண்டும் என்பதை உங்களுக்கு இறுதியிட்டு கோடிட்டு காண்பிப்பார் என்பதுதான் உண்மை. ஆக அதனால்தான் ராகவேந்திர சுவாமி எந்த தத்துவத்தையும் எடுத்து உங்களுக்கு சொல்வதில்லை. இதுதான் உண்மை, நீங்கள் இப்படி நடந்து கொள்ளுங்கள், இதுதான் பூஜை, இதுதான் புனஸ்காரம், இப்படி இருங்கள் என்று சொல்லவில்லை. என் மேல் நம்பிக்கை கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் உங்களை எடுத்து செல்லக்கூடிய இடத்துக்கு எடுத்து செல்வேன், உங்களுக்கு பாதையை காட்டுவேன், உங்களுக்கு ஒளியை காட்டுவேன் என்று சொன்னார்.
இந்த உலகத்திற்கே அவர் சொல்லக்கூடிய செய்தி இதுதான். அதனால் தான் எந்த மதமும் சேர்ந்தவர்களும் அவரை குருவாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால் தான் இன்று நான் சொல்கிறேன், ராகவேந்திர சாமி தான் ஒரே ஒரு இந்த உலகத்திற்கு ஜகத்குருவாக திகழ்கிறார். ஜகத்குரு என்றால் என்ன? உலகத்திற்கே குரு, ஜகத்திற்கே குரு, ஜகத்திற்கே குரு என்று சொல்லக்கூடிய ஒரு உண்மைக்கு உண்மையான ஒரு குரு யார் என்றால் ஸ்ரீலா ஸ்ரீ ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமிகள் தான் என்பதை அவருடைய 353வது ஆராதனை விழாவிலே இங்கே கூறிக்கொண்டு என்னுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி என்னவென்றால், 20 ஆண்டு காலமாக இந்த இடத்திலே இங்கு இருக்கக்கூடிய சூலூர் பிருந்தாவனத்திலே வந்து எனக்கு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. எங்கு போய் நான் பேசினாலும் சரி, எங்கு சென்று என்னுடைய கருத்துக்களை நான் கூறினாலும் சரி, சூலூர் பிருந்தாவனத்திலே நான் பேசுவது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அருள், எனக்கு பெரிய கிடைத்த பெரும் பரிசு ராகவேந்திர சுவாமிகளால் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி, நன்றி, நன்றி.
நமது திருந்தாவனத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மூத்த வழக்கறிஞர் திரு சுந்தரவடிவேல் அவர்கள் இந்நேரம் வரை அவருடைய வாழ்க்கை வரலாறும் ராகவேந்தர் என்ற பாதையிலும் சிறப்பான ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நமது மனதில் பதிகிற மாதிரி கூறினார்கள். அவர்களுக்கு நம் அனைவரும் சார்பில் ஒரு அன்பான வேண்டுகோள். அது அவருடைய ராகவேந்தர் கையில் அவர் கையில் தான் இருக்கிறது. அது சாருக்கே தெரியாது. மறு கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு குருவின் ஆசியோடு ஐயா சுந்தரவேலு அவர்கள் கையில் தான் ஒரு காரியத்தை நாம் ஒப்படைத்திருக்கிறோம். அவர் முன் தலைமையில் தான் வந்து கும்பாபிஷேகம் நடப்பதற்கு நாம் அனைவரும் வேண்டிக் கொள்வோம். அந்த பணியை விரைவில் சிறப்பாக செய்து கொடுப்பார் என்று நம்பி அவருக்கு நேரம் சொற்பொழிவாற்றிய அவருக்கு நமது அறங்காவலர் ஒருவர் செந்தில்குமார் சிறப்பு செய்வார்கள். எந்திரிங்க சார். சார் அவங்க எல்லாரும் அங்கே போய் நின்னுக்குங்கடா.
சரி, வாங்க, வாங்க, நில்லுங்க, போட்டோ.
வார்த்தையில் பேசுமாறு அவர் நம்மளுடைய பிருந்தாவனத்தின் கோரிக்கையை அவரிடம் வைத்துள்ளோம். ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது கனகாபிஷேகம் நடைபெற உள்ளது.
சேது என்ன சொல்கிறாரோ அவர் இந்த பிருந்தாவனத்தை பொறுத்தவரையிலும் ராகவேந்திர சாமியுடைய வாய்ஸ், குரல், ராகவேந்திர சாமியுடைய குரல் எங்கு கேட்கின்றது என்றால் அது சேது மூலியமாகத்தான் இங்கு கேட்கிறது. அவர் என்ன சொன்னாலும் செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அடியேன் சுந்தரவடிவேலு என்று உறுதியை கொடுக்கின்றேன்.
மிக்க நன்றி சார். அதே நேரத்தில் ஐயாவுடைய தலைமையில தான் அந்த காரியங்கள் நடக்க வேண்டும் என்று உங்கள் முன்னாடி நாங்கள் கூறிக்கொள்கின்றோம்.